போடுறா வெடியா முத்துக்குமரன் அடுத்த வீக் கேப்டன் ஆக்கிட்டாரு. நான் நினச்சேன் ஒரு வாட்டி கேப்டன் ஆகி அட்டி பயங்கரமாக ரோஸ்ட் வாங்கினாரு விஜய் சேதுபதி கிட்ட. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் முத்துவை கார்னர் பண்ணதை பார்த்து முத்துக்கு ஒரு காலம் பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்கவே மாட்டாங்க. இந்த வீக்கில் இனிமேல் அவர் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கி கேப்டன் ஆக மாட்டார் அப்படின்னு நினச்சி நான் எல்லா நம்பிக்கையும் இழந்திருந்தேன். பட் our best performer வாங்கினார். சரி, வாங்கினாலும் கூட விஜய் விஷால், ஜாக்லின் ரெண்டு பேருமே டஃப் பிளேயர்ஸ் தான். ஸோ எப்படி வாங்குவார், கேப்டன்சி டாஸ்க் வின் பண்ணுவார் பார்ப்போம் அப்படின்னு நான் ரொம்ப ஆசையோடு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது ரெடியாக விளையாண்டு அவர் வந்து கேப்டனாக இருக்காரு. நியூஸ் வந்திருக்கு. என்ன டாஸ்க்கு, என்ன எது, மூளை டாஸ்க்கா இல்லைன்னா ஃபிசிக்கல் டாஸ்க்கா என்னங்கிறது நமக்கு ஒன்றுமே நியூஸ் தெரியாது. இல்லை ஏதாவது பேலன்சிங் டாஸ்க், ஒரு பாட்டில் ஃப்ளிப் பண்ணாரே அந்த மாதிரி பேலன்சிங் டாஸ்க்காக என்னங்கிறது நமக்கு தெரில. இருந்தாலும் பிக் பாஸ் ரொம்ப குசும்பக்காரன் தான், அவருக்கு தெரியும். முத்துக்குமரனை வந்து கேப்டன் ஆக்கி கண்டிப்பாக பாருங்கள் அடுத்த வீக் ஒரு பசிலோ இல்லைன்னா முட்டையோ கோழியோ எதையாவது ஒன்று அனுப்பி விடுவார். கண்டிப்பாக எல்லாரும் அதை எல்லாத்தையும் உடைக்கணுன்ட்டு நிற்பாங்க. அதெல்லாம் தாண்டி முத்து எப்படி வராருன்னு பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலோடு காத்துட்ருக்கேன். நீங்களும் காத்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for.